Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். உங்கள் கூட ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். என்ன அந்த சின்ன விஷயம்னா, இந்த ஒரு புரிதல் இல்லாமல் யாருமே வெளிநாட்டுக்கு வராதுங்க. அது பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சின்ன புரிதல் இருக்கணும். இந்த புரிதல் இருந்தால் தான் நீங்கள் வந்து நிம்மதியாக இங்கே வேலை செய்ய முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வேலை செய்ய முடியும்.
இல்லை, புரியல.
எதுக்கு இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, ஒரு சின்ன புரிதல் இல்லாமல் எங்கள் வீட்டில் வேலை செய்கிற வீட்டு பணி பெண்கள் சண்டை போட்டு அதில் ஒருத்தவங்களை இட்டுன்னு போய் ஆஃபீஸில் விட்டு அவங்க நாட்டுக்கே போயிட்டாங்க. அந்த விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
பாடு பாடி தொலையும்.
பொதுவாகவே நம்ம வெளிநாட்டுக்கு வரும்போது ஏஜென்ட் என்ன சொல்லி அனுப்புவாங்கன்னா, நீ டிரைவர் வேலைக்கு தான் போகிற, உனக்கு டிரைவிங் வேலை மட்டும்தான் சொல்லுவாங்க. இப்போ அதே பெண்களாக இருந்தால் நீங்கள் வந்து குழந்தைய பார்த்துக்க போகிறங்க, உங்களுக்கு அந்த வேலை தான் வரும். நீங்கள் சாப்பாடு செய்ய போகிறங்க, உங்களுக்கு அந்த வேலை தான் வரணும். அங்கே நம்ம ஊரில் ஏஜென்ட்டு சொல்லுவாங்க, அது எந்த நாடாக இருந்தாலும் சரி. ஆனால் இங்கே வந்தால் அப்படி இருக்காது, வேறு வேறு வேலை வந்துன்னு தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள், நான் டிரைவிங் வேலை செய்யணும்னா நான் டிரைவிங் வேலை மட்டும் செய்ய மாட்டேன். நான் வீடியோலேயே நிறையா முறை சொல்லியிருப்பேன். வீடு க்ளீன் பண்ணுவேன், ஓனர் ஃப்ரெண்ட்ஸும் வந்தால் அவங்களுக்கு சீசா ரெடி பண்ணி கொடுப்பேன், டீ காஃபி வச்சு கொடுப்பேன். அது இல்லாமல் மேடத்தோட சொந்தக்காரங்க வீட்டுங்களுக்கு, இல்லைன்னா ஓனரோட சொந்தக்கார வீட்டுங்களுக்கு போய் டிரைவிங் பண்ணுவேன். வெளி வேலை வந்துன்னு தான் இருக்கும். அதுவே இப்போ வீட்டு வேலைக்கு வர பெண்களுக்கு என்னென்னா, இப்போ நீ வீடு க்ளீன் பண்ண வந்தால் உனக்கு க்ளீன் பண்ணுற வேலை மட்டும் வராது. ஒரு நாள் வீட்டில் பார்ட்டி நடக்கும், அப்போ சாப்பாடு செய்கிறவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ண சொல்லுவாங்க. சாப்பாடு செய்கிறவங்க வீடு சுத்தம் பண்ணுறவங்கள இவங்க கூட வந்து ஹெல்ப் பண்ண சொல்லுவாங்க. இதுமாரி வேலை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செய்கிற மாதிரி தான் வரும். ஒரு எந்த நாடாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு வேறு நாடாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அனுசரித்து செஞ்சால் நம்ம நிம்மதியாக செய்யலாம். இப்போ எங்கள் வீட்டில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று. அதில் இந்த வீடு க்ளீன் பண்ணும்போது மேடம் நான் சொன்னாங்க, சாப்பாடு செய்கிறவங்களையும் குழந்தைய பார்த்துக்கிறவங்களையும் 2 பேரும் சேர்த்து க்ளீன் பண்ண சொன்னாங்க. அதில் சாப்பாடு செய்கிறவங்க வந்து கொஞ்சம் ரஃப்பாகவே பேசிட்டாங்க. நான் சாப்பாடு செய்ய தானே வந்தேன், உன் வேலை செய்ய வரலையே, நான் வந்து வீடு க்ளீன் பண்ண வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக பேசி ஒரு சண்டை சின்னதாக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு அப்புறம் விட்டுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலை தனித்தனியாக பார்த்துன்னே இருந்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல சண்டை பெருசாகி மேடம் ஒரே முடிவானான்ட்டாங்க, நான் 2 பேரும் இன்னும் ஆஃபீஸில் விட்றேன் அப்படின்ட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆஃபீஸில் விட்டால் உன்னை வேறு வீட்டுக்கு போகணும் விட மாட்டாங்க, டிக்கெட்டு போட்டு நாட்டுக்கு அனுப்பிவிடுவாங்க. அதேமாரி தான் பிரச்சனை கொஞ்சம் பெருசாச்சு. சாப்பாடு செய்கிறவங்களை இட்டுன்னு போய் ஆஃபீஸில் விட்டாங்க. விட்டு அதுக்கப்புறம் வந்து டிக்கெட்டு காசும் எடுத்துன்னு கையில் கொடுத்துட்டாங்க. ஆஃபீஸுக்கு போனதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்துடுறேன் மாமா, நான் வேறு வீட்டுக்கு போனால் வேலை எப்படி இருக்குன்னு தெரியாது, நான் உங்கள் வீட்டுக்கு தானே வேலைக்கு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரே ஒப்பாரியான ஒப்பாரி, ஒரே அழுகையான அழுகை. மேடம் ஒரே முடிவாக என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை நான் உன்னை திரும்ப எடுக்கவே மாட்டேன், நீ வந்து நீ நாட்டுக்கு போயே தான் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு ரொம்ப கோபமாகவே பேசிட்டாங்க. அனுப்பி விட்டுட்டாங்க.
खत्म, Bye bye, tata, good bye, गया।
இதில் வருத்தம் தரக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் சம்பளம் போட்டு வந்து ஒரு 2-3 நாளில் அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. கையில் ஒரு ரூபா கூட இல்லாமல், அவங்க ஃபேமிலிக்கு எந்த ஒரு திங்ஸும் வாங்காமல். இப்போ அவங்க வீட்டில் கூட என்ன நினைப்பாங்க, நம்ம சம்சாரம் அங்கே செஞ்சுன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. திடீர்னு பார்த்தா நான் நாட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் கேள்விப்பட்டால் அவங்க மனசு எப்படி கஷ்டப்படுறோம். அதனால தான் எந்த நாடாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக வேலைக்கு வரவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இங்கே வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் இல்லை ஒருத்தவங்கள்ட்ட நம்ம ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் விட்டு கூட்டு போகிறதால நம்மளுக்கு எந்த கெடுதலும் வர போகிறது கிடையாது. நம்ம நிம்மதியாக வேலை செய்யலாம், நம்ம மட்டும் நம்ம வேலை பார்த்துன்னு போயின்னே இருக்கலாம். இப்போ இவ்வளோ விஷயம் எதுக்குடா சொல்ல வர அப்படின்னு கேட்டால், ஒரு சின்ன புரிதல் இருக்கணும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கூட இருந்தவங்களாக இருந்தாலும் சரி. நான் கூட ஆரம்பத்தில் வீடியோ போடும்போது இந்த வீடு க்ளீன் பண்ணுறது புலம்பினே இருப்பேன், என் கூட இருக்கிறவன் க்ளீன் பண்ண மாட்டேருக்கான், க்ளீன் பண்ண மாட்டேருக்கான்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம எதுக்கு சொல்லணும், ஒரு 10 நிமிஷம் அழகாக க்ளீன் பண்ணிட்டு இருக்கிற வேலை பார்க்கலான்ட்டு அவன் இருக்கானோ இல்லையோ, வரானோ வரலையோ, அது எதுவுமே பார்க்கறது கிடையாது. நான் மட்டும் அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு இருக்கிற வேலை பார்த்துனே இருப்பேன். எனக்கு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் வேலை செஞ்சுனே இருப்பேன். இப்போ அவங்க சின்ன ஒரு 5 நிமிஷம் கோவப்பட்டதால் அவங்க வாழ்க்கையை கேள்விக்குறி ஆகி அவங்க நாட்டுக்கு அனுப்பி திரும்ப வந்துடுவாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் திரும்ப வந்தால் இதேமாரி ஒரு வீடு அமையுமான்றது தான் பிரச்சனை. அவங்களுக்கு எந்த வேலையுமே இருக்காது. நைட்டு 10:30 மணிக்கு போயிடுவாங்க, காலையில் 11, 11:30 மணிக்கு எழுந்துச்சி பொறுமையாக வருவாங்க. பசங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போய் ரெஸ்ட் எடுப்பாங்க. இப்போ திரும்ப அவங்க வேறு வீட்டுக்கு வந்தால் ஒரு பெரிய வீடாக வந்துச்சுன்னா, இல்லை ஒரு 24 மணி நேரமும் சமைக்கிற வீடாக வந்துடுச்சுன்னா அவங்க நிலமை அதான். அதேமாரி இங்கே வந்துட்டால் கொஞ்சம் அனுசரித்து தான் வேலை செஞ்சாகணும், அனுசரித்து தான் இருக்கணும். இருந்தால் தான் நம்ம நிம்மதியாக வேலை செஞ்சுட்டு நிம்மதியாக போக முடியும்.
ச்சே! ஓ.
இப்போ மேடம் புது வீட்டு பணிப்பெண் எடுக்கிறோன்னு சொல்லின்னு இருக்காங்க என்கிட்ட. அது வரைக்கும் சாப்பாடு மேடமு அந்த குழந்தைய பார்த்துறவங்க தான் சமைச்சு தருவாங்க. அப்படியே கொஞ்சம் போயின்னு இருக்கும். இதில் வந்து வேலை கொஞ்சம் குழந்தை பார்த்துறவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வீடு கொஞ்சம் பசங்களாம் அதிகம் இருக்குது. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. புதுசாக வர வீட்டு பணிப்பெண் சமையல் நல்லா செஞ்சு தருவாங்களா, எந்த நாட்டிலேருந்து எடுக்கிறாங்க என்னன்னு ஒன்றும் புரியல. நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்தால் எந்த வேலையாக இருந்தாலும் அனுசரித்து செஞ்சு தான் ஆகணும். அப்படி செய்ய முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன், நான் வளைஞ்சி கொடுக்காம தான் ஸ்டடியாக தான் இருப்பேன்னு சொன்னால் உங்களுக்கு வெளிநாட்டு லைஃபும் செட் ஆகாது, வெளிநாட்டு வேலையும் செட் ஆகாது. தெரிஞ்சு புரிஞ்சு வேலைக்கு வாங்க. ஒரு கையில் 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காது, ஒரு ஒரு விரலும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும், ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். வாங்க, கஷ்டத்தை புரிஞ்சு வேலை செய்யுங்க, சந்தோஷமாக போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு தகவல் இருந்தால் அந்த தகவல் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வேலை சரியாக வர்றதில்ல, அதில் தான் லென்த் வீடியோவும் போகிறதில்ல, ஷார்ட்ஸ் வீடியோவே எடிட் பண்ணி போட்டுன்னு இருக்கிறேன். பார்க்கலாம். Okay friends, bye, thank you.